வணக்கம். வாணப்பட்டரை மாரியம்மன் கோவில் திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோவிலின் தெப்பக்குள கரையில் அமைந்திருக்கும் மாரியம்மன் கோயிலாகும். இந்த கோவிலின் அருகே சப்பானி கருப்பசாமி என்னும் நாட்டார் தெய்வத்திற்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் மூலவர் பஞ்சமுக விநாயகர். கருவறை முன் மண்டபத்தில் மாரியம்மன் சிலையும் வலதுபுறத்தில் பெரிய விநாயகர் சிலை மற்றும் ஆவுடையார் இல்லாத லிங்கபானம், இதற்கு முன்பு நந்தி சிலையும் காணப்படுகிறது. பஞ்சமுக விநாயகர் ஆதிலக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி கையில் முருகனை ஏந்தியபடி அம்பிகை, சிவபெருமான் லிங்க ரூபம் போன்ற ஓவியங்களும் உள்ளன. இந்த கோவிலில் வயதான சுவாமிஜி ஒருத்தர் சிவப்பு நிற கயிற்றை வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு மேல் மாரியம்மனிடம் வைத்து பூஜை செய்து தருகிறார். அந்த கயிற்றை வாங்கி சிறு குழந்தைகளுக்கு அவர்களுக்கு பிடித்த சாமி டாலர், விநாயகர், முருகன், சரஸ்வதி, லக்ஷ்மி, வெங்கடாஜலபதி போன்ற வெள்ளி டாலர்களை வாங்கி இந்த கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிவிடலாம். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். பெரியவர்கள் கையில் இந்த கயிற்றை கட்டிக்கொள்ளலாம். இதனால் கண் திருஷ்டி, மனக்குழப்பம், மனபயம் தெளிவு கிடைப்பதாக மக்களால் நம்பப்படுகிறது. இது திருச்சியில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு இந்த ஆலயம் தெரியும். நன்றி, வணக்கம்.